ஸ்டூடெண்ட்ஸ் கவனிங்கப்பா. இப்போ பொம்மை கடையில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பொம்மை வாங்க போகிறாங்க. அவங்கக்கிட்ட மணி கரன்ஸ் கரன்சியும் காயின்ஸ் இருக்குது, சரியா? அந்த பொம்மை ரேட்டை கரெக்டாக வா கேட்டுட்டு கரெக்டாக மணி கொடுத்து வாங்குறாங்களான்னு பார்ப்போமா? அமிர்தா தான் கடைக்காரவங்க, இவங்கெல்லாம் வாங்க வராங்க. ஆ பாண்டி வாங்குங்க. என்ன வாங்க போகிறீங்க? ஆ டாக். ஆ எவ்வளோ கொடுக்க போகிறீங்க? டாக் எவ்வளோ கேளு அவங்கக்கிட்ட. ஆ கரெக்டாக கொடுக்குறீங்களா? வெரி குட். ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்டாங்க. ஆ எடுத்து கொடுங்க. Very good, very good, go. ஆ Kishore என்ன வாங்க போகிறீங்க? உங்களுக்கு எது பிடிக்குது இந்த டாய்ஸ்ல எல்லாம் பாருங்கள்.
Elephant. Elephant.
எத்தனை டாய்ஸ் இருக்குது பாருங்க.
Elephant.
Elephant டாய் வாங்க போகிறீங்களா? எவ்வளோன்னு கேளுங்க கடைக்காரங்க கிட்ட.
Elephant
இந்த மணிலாம் உங்கள் கடைக்கு கடைக்குரிய மணியா இதெல்லாம்? உங்கள் பணமா அமிர்தாவுக்கு இவ்வளோ பணம் வச்சுருக்கீங்க? பரவாயில்லையே, கட்டுக்கட்டா வச்சுருக்கீங்களே. கரெக்டா எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்க நீங்கள்? எங்களுக்கெல்லாம் தரமாட்டீங்களா? தரமாட்டீங்களா? சரி. ஆ என்னப்பா வாங்குறீங்க?
Elephant
Elephant toy how much?
Six hundred ninety five.
Ah six hundred ninety rupees. ஆ கரெக்டாக எடுங்க பாப்போம் கரன்சியா. எடுத்துட்டீங்களா? ம் எண்ணி பாருங்கள். அதெல்லாம் கரெக்டாக வச்சுட்டு கரெக்டாக எடுத்துருக்கீங்களான்னு எண்ணி பாருங்கள். ஆ இதை கொடுத்துருங்க. ஆ எண்ணி பாருங்கள்.
Hundred, two hundred, three hundred, four hundred, five hundred,
five hundred தான் வருது. ஆ வேறு என்ன வேணும் எடுத்துங்க. Six hundred. ஆ ninety
ten, ten, twenty, thirty, forty, fifty, sixty,
sixty தான் வருதா? ஆ seventy வருதா?
seventy,
ஆ எவ்வளோ திருப்பி பாருங்கள், எவ்வளோன்னு பாருங்கள். ஆ எயிட்டி சொல்லுங்கள்.
ninety,
சரியா இருக்கா? திரும்ப எண்ணி பாருங்கள். ஒன்றுனா எடுங்க.
ten,
டென்னு. ஆ
ten, twenty, thirty, forty, fifty, sixty, seventy, eighty, ninety,
ah ம் ah ah very good.
hundred, two,
மெதுவா மெது மெதுவா மெதுவா. ஆ ஆ
two hundred, Three three hundred, four hundred, five hundred, six.
ah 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 six hundred. ஏற்கனவே ஒரு நைன்ட்டி, இது ஒரு சிக்ஸ். வெரி குட், கொடுங்க. ஆ பாடி பெரிய நிறைய காசு கொடுத்து வாங்குறாருப்பா. யானையவே வாங்கிட்டாரு கிஷோர். ஆ யானையை கட்டி தீவனம் போட முடியுமா? போங்க. ஆ அடுத்துப்பா சிவயாழினி என்னப்பா வாங்க போறீங்க? என்னப்பா?
Elephant toy ma'am.
ஓ, நீங்கள் எலிஃபென்ட் தான் வாங்க போறீங்களா? ஆனால் இது கொஞ்சம் குட்டியாக இருக்கு. ஆ எவ்வளோப்பா? எவ்வளோப்பா சொல்லுங்க கடைக்காரங்க, shop keeper.
Eight hundred and sixty.
Ah eight hundred சிக்ஸ்டியா? இல்லையே, நல்லா பாருங்க.
Eighty six.
ஆறாடா, ஷாப் கீப்பரே தப்பு பண்ணால் நாங்கள் அள்ளிட்டு போயிடுவோம் எல்லாத்தையும் அப்புறம். ஆ வாங்குங்கப்பா, எயிட்டி சிக்ஸ் கொடுத்து வாங்குங்க. எப்படி வாங்குறீங்க?
Seven.
ஆ சிக்ஸுக்கு காயின் எடுத்துட்டீங்களா? காட்டுங்க, எவ்வளோ எடுத்து வச்சுருக்கீங்க?
Seven.
Seven. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அப்போ பேலன்ஸ் வாங்கணும் அவங்கக்கிட்ட இருந்து. ஆ சரி, செவன் எடுத்துட்டீங்க. அப்புறம் ah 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 Four.
One, two, three, four.
அப்போ எவ்வளோ அது?
Eighty.
Eighty. இதை சேர்த்தா எவ்வளவு?
Eighty seven.
எவ்வளோப்பா? eighty Seven கொடுங்க.
Eighty seven.
அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் அதை கீழே வச்சுருங்க. ஆ
Forty, sixty, eighty,
ஆ coin எவ்வளோ கொடுத்துருக்காங்க?
seven.
Seven. அப்போ எவ்வளோ ஆச்சு? எயிட்டி செவன் ஆச்சா? ஆ பட் டாய்ஸோட ரேட்டு எவ்வளோ? டாயோட ரேட்டு?
Eighty six.
அப்போ நீங்கள் பேலன்ஸ் கொடுக்கணுமா வேணாமா?
Yes ma'am.
எவ்வளோ கொடுக்கணும்?
One.
வே ஆ one rupee. One rupee coin எடுத்துக்கோங்க. Very good. ஆ balance கொடுத்துருங்க. ஆ டாய் கொடுங்க. காசு மட்டும் வாங்க தெரியுது. ஆ வெரி குட். ஆ ஓகே, போங்க, நீங்கள் போங்க. அடுத்து அஞ்சனா என்ன வாங்க போகிறீங்க?
Deer ma'am.
என்னப்பா?
Deer ma'am.
Dear. ஆ dear டாய். ஆ எவ்வளோன்னு பா கேளுங்க.
Deer toy எவ்வளோ? Deer toy eight eighty rupees.
ஆ eighty rupees தான். ஆ எவ்வளோ கொடுக்குறீங்க நீங்கள்? ஹண்ட்ரட் தான் வச்சுருக்கீங்களா? சரி கொடுங்க. ஹண்ட்ரட் வாங்கிட்டு நீங்கள் என்ன கொடுக்கணும்?
Twenty rupees.
Very good, எடுங்க பார்ப்போம். வெரி குட், கொடுத்துட்டு வாங்கிக்கங்க நீங்கள். ஆ பேலன்ஸ் வாங்க போகக்கூடாது ஒரு பொருள் வாங்கினா, சரியா? பேலன்ஸ் வாங்கணும் தான் வாங்கிட்டு தான் போகணும். வெரி குட், நல்லா பண்ணீங்க. ஆ ஓகே, நெக்ஸ்ட்டு ருத்ரன் வாங்க. என்ன வாங்க போகிறீங்க?
Dog toy ma'am.
Talk டாய் உங்களுக்கு பிடிக்குமா? ஆ how much?
Fifteen rupees.
How much?
Sixty rupees.
Sixty. Okay. ஆ கொடுங்க. கொடுத்துட்டு கரெக்டாக டக்குன்னு எடுத்துட்டீங்க. இது எவ்வளவு?
Fifty.
இது எவ்வளவு?
Ten rupees.
ஆ balance உனக்கு வரணுமா? வேண்டாம், கரெக்டாக கொடுத்துட்டீங்கல்ல. நீங்கள் பேலன்ஸ் கொடுக்கணுமா?
No ma'am.
No. Okay, எடுத்து கொடுத்துருங்க டாயை. வெரி குட், கிளாப் பண்ணுங்கப்பா. நல்லா பண்ணாங்கப்பா ஸ்டூடெண்ட்ஸ்லாம். Very good.